ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி ரொம்பவும் வலுவான அணியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் தவிர்க்க முடியாத அணியாக வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி மேலும் நிறைய உலகக்கோப்பை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் அதிரடி ஆல்ரவுண்ட் ட்ரெயின் Bravo இந்திய அணி குறித்து, இந்திய அணி வீரர்கள் குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம சென்னை அணி பார்த்தீங்கன்னா டிஎஸ்கேன்னு சொல்லிட்டு ஒரு லீக் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. சென்னை அதே ஸ்பான்சர் தான், பட் டீம் மட்டும் வேறு, சிஎஸ்கேல டிஎஸ்கே. அந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம Bravo பற்றி இந்திய அணி குறித்து போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் கேட்டாங்க. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ரொம்பவே தவிர்க்க முடியாத அணியாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க மேலும் நிறைய உலகக்கோப்பை வெல்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோஹித், கோலி ரெண்டு பேரும் இல்லாத அணி எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறையான பிளேயர்கள் ஜெய்ஸ்வால், கில் சொல்லிட்டு நிறைய பிளேயர் நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி மேலும் நல்ல நல்ல போட்டிகள் விளையாடும். கண்டிப்பாக நிறைய உலகக்கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம முக்கியமாக கவனிக்க வேணும். இந்த வாட்டி வெஸ்ட் இண்டீஸ் T20 உலகக்கோப்பை வெற்றி பெறுவாங்க பார்த்தோம். பட் வெற்றி பெறலை. அது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தாலும் இந்தியா அடித்ததற்கு ஒரு பக்கம் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா என்னோட தாய்நாடு செகண்ட் தாய்நாடு இந்தியா தான். அதனால் ஃபஸ்ட்டு தாய்நாடு தான் அடிக்கல, அட்லீஸ்ட் செகண்ட் தாய்நாடுன்னு அடிச்சிருக்கு. எனக்கு ரொம்பவும் மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் இந்திய அணி உண்மையாக தவிர்க்க முடியாத அணியாக இருக்குது. அது போல் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக ஒரு நாள் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் இந்த இந்திய அணி போல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெயின் Bravo பேசியிருக்காரு. அவர் சொல்கிறதும் கரெக்டு தாங்க. இந்திய அணி நல்லா தவிர்க்க முடியாத அணியாக தான் இருக்குது. பட் வெஸ்ட் இண்டீஸோட டீம் ஒரு 90ஸ்லாம் எப்படி இருந்தாங்க தெரியுமாங்க? வெஸ்ட் இண்டீஸ் டீம் எப்பா அடிச்சுக்க ஆளே இல்லை. அப்படியாப்பட்ட டீம் இப்போ இப்படி ஆயிருக்கிறது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பட் இந்திய அணி 90ஸ்ல ரொம்ப வீக்காக இருந்தாங்க. ஆனால் இப்போ சூப்பராக தவிர்க்க முடியாத அணியாக வந்திருக்காங்க. அதுதான் காலங்க. மேலே இருக்கிறவன் கீழே போகிறான், கீழே இருக்கிறவன் மேலே வரான். அதுதான் காலன்னு சொல்லலாம். பட் இந்திய அணி நல்ல ஒரு டீமாக வந்துட்டுருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வேறு இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா மேட்ச் போயிட்டுருக்கு. இந்தியா வேறு 213 ரன் அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது மேட்ச் முடிஞ்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். யார் வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆனால் சூரியகுமார் யாதவ் சொல்லுவாங்க 360 டிகிரி நான் சும்மா கூப்பிட்றாங்க. செம்மையாக அடிச்சாருங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் கிரௌண்டை சூப்பராக சுற்றி காமிச்சார். பார்க்கலாம் இந்திய அணி வின் பண்ணா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி ஸ்ரீலங்கா போட்டியில் இந்திய அணி முதல் T20 win பண்ணுமா பண்ணாதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம Bravo பேசி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.